Tamil Nadu Bakers and Movers Safety மற்றும் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் சார்பாக ஆறாவது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மற்றும் சங்க நிர்வாகிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் விழா சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள ஃபுட் வில்லேஜ் அரங்கத்தில் அறுசுவை விருந்துடன் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பத்மாவதி பேக்கர்ஸ் பிரசிடென்ட் கணேஷ் பங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் சங்கம் சார்பாக நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டது.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம்.
இதில் ஸ்ரீ தங்கம் பேக்கர்ஸ் மாநில தலைவர் என் கார்த்திக், ஸ்ரீ ராம் பேக்கர்ஸ் மாநில செயலாளர் ஆர் சுந்தர், இந்தியன் பேக்கர்ஸ் மாநில பொருளாளர் டி எல் ஜெயசீலன் மற்றும் ஏராளமான மாவட்டத்திலிருந்து பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் விஜய் டிவி புகழ் நடிகர் நாகராஜ் நாகாஷ் ரிதம் சார்பாக இசை, நடனம், கச்சேரிகள் என மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
கிரிய வைக்கிற கேட்டா கதையளக்கு அடியே மன நில்லு நான் நிக்காதடி.